என்றது மானுடன் வாழ்ந்ததும் என்று எட்டயபுரத்து பாரதி பெருமையோடு சொன்னானே, அவன் வாழ்ந்த காலத்திலே அவனை ஆதரிக்க ஆள் இல்லையா? தமிழுக்கு கொடுமை செஞ்சவன் பூரா தமிழன் தாயா. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த தலையெழுத்து இன்னும் மாறல. தமிழனை வேற யாரும் கெடுக்கல. இன்னும் சொல்லப்போனா உலக பூராம் செழித்த மாலிக்காபூர் கூட மண்ணை கவுனது மதுரையில. தமிழனை வீழ்த்துவதற்கு ஒரு கொம்பை இதுவரைக்கும் பிறக்கல. ஆனால் தமிழன் வீரத்தால் வீழ்ந்ததில்லை, துரோகத்தால் வீழ்ந்திருக்கிறான். தமிழனை தமிழனே காட்டி கொடுத்து வீழ்ந்த வரலாறுகள் தான் உண்டு. சில விஷயங்களை நான் சொன்னா நீங்க உங்களுக்கு ரத்த கொதிப்பே வந்துடும். எனக்கு வந்தது. சோழவந்தான்ல ஒரு கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்குறாரு ஒருத்தர், ஒரு பெரிய புலவரியா. சோழவந்தான்ல பள்ளி, அவர் தான் சோழவந்தான் தான் பிறந்தவர். சோழவந்தான்ல ஒரு ஹைஸ்கூலில் வேலை பார்க்குறாரு. அப்போ இந்த ஆங்கில பள்ளிக்கூடங்கள், கிண்டர் கார்டன், எல்கேஜி, யூகேஜி, அந்த பிள்ளைகளை பார்த்தா பரிதாபமாக இருக்குது. எவ்வளவு சுமையை சுமந்து பெற்றோர்கள் யோசிச்சு பாருங்க. அவ்வளவு சுமையை ஒரு வாரத்தில் எத்தனை பீரியடு வருதோ அத்தனை பீரியடையும் சேர்த்து மொத்தமாக முதுகில் ஏற்றி எவரெஸ்ட் சிகரம் ஏறுற மாதிரி. அதான் ஒரு புது கவிஞர் எழுதுனா, L K G plus U K G equal to fifteen K G. சத்தியம் இங்குள்ள பெரியவங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஒரு ஓட்ட ஸ்லேட்டை மஞ்ச பையில போட்டுதாயா நம்ம போனோம். உலகம் பூரா நான் பேசலையா? உலகம் பூரா நான் பேசலையா? நான் என் பெருமைக்கு சொல்லலை. என் பெருமையை பேசுகிற களம் இது அல்ல. நான் பெருமையை தேடி செல்பவனும் அல்ல. உலகம் பூரா தமிழ் இருக்குது, உலகம் பூரா தமிழர்கள் இருக்கிறார்கள், அதனால என்னை கூப்பிடுறாங்க. அது தமிழுக்கும் தமிழனுக்கும் கிடைச்ச பெருமை. நான் என்னுடைய பெருமையா என்னைக்கு நினைச்சதில்லை. ஆனால் இங்கே உள்ள பெரியவர்கள்லாம், நான் ஒரு நான் ஓரளவு தாசில்தார் எங்க அப்பா, ஆனாலும் கூட ஏழு பிள்ளைங்க, ஏழு பிள்ளைங்களுக்கு செருப்பு வாங்கினா ஒரு மாதம் சம்பளம் காலி ஆயிரும். ஆனால் செருப்பு இல்லாமல் மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் மழையிலேயும் வெயிலேயும் முள்ளிலேயும் கல்லிலேயும் ஐயப்பன் கோயிலுக்கு என்னங்க, நாங்கள் வாழ்க்கையே ஐயப்பன் கோயில் பெருவழி பாதை தாங்க. ஐயப்பன், நான் ஐயப்பன் கோயிலுக்கு இருபது இருபத்தி ரெண்டு தடவை போயிருக்கிறேன். அது எல்லாம் ஐயோ அது கடினமானது அப்படி இப்படி. இப்போ உருவ பெருசாயிடுச்சு போகல. ஆனால் அந்த இதில் போவேன். என்ன சின்ன வயசில் போவேன். தூத்துக்குடி தானே நமக்கு சொந்த ஊர். அங்கேருந்து இருமுடி கட்டி போவோம். என்ன ஐயோ அது ரொம்ப கல் முள்ளும் இது இருக்குன்னு நான் சொன்னேன், என் வாழ்க்கையில் பார்க்காத கல் முள்ளா, வாழ்க்கை பூராவுமே கல் முள்ள தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் எந்த கல் முள்ளும் காலுக்கு மெத்தை தான். மனுஷனுக்கு சுய கட்டுப்பாடு இருந்தால் எதையும் ஜெயிக்க முடியும். அது தனியே ஐயப்ப சாமி சொல்லுது. நீங்கள் ஐயப்பனுடைய உருவத்தை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பார்க்க சரியாக பார்க்காதவங்க வீட்டுக்கு போய் திரும்ப பாருங்க. ஐயப்பன் குத்த வச்ச கோலத்தில் இருக்கிறார்ல, அவர் கால் ரெண்டுலையும் துணியை வச்சு கட்டியிருப்பார். பார்த்துருக்கீங்களா? குத்த வச்சிருக்கிறவர் அந்த ஒரு பட்டை மாதிரி என்ன இது பண்ணி கட்டியிருப்பார். அதுக்கு யோக பட்டம்னு பேர். அது எதுக்காக தெரியுமா? அவர் யோகம் பண்றதுக்காக காட்டுக்கு போறாரு. பந்தள மகாராஜா அவர் வானத்திலிருந்து குதிச்சவர் இல்லை, அவர் தமிழ்நாட்டில் பாண்டிய வம்சத்தை சேர்ந்தவர். அலாவுதீன் கில்ஜியும் மாலிகாப்பூரும் படையெடுத்து வந்த போது பாண்டி நாட்டிலிருந்து பிரிஞ்சு போன ஒரு அரச குடி தான் போய் பந்தளத்தில் போய் செட்டில் ஆச்சு. அப்போ அது சேர நாட்டு பகுதி. அங்கே போய் அந்த பாண்டிய நாட்டு குடி செட்டில் ஆச்சு. அதுதான் பந்தள ராஜாவுடைய வம்சம் அங்கே தான் இருந்தது. அவர் ராஜா ராஜசேகரன், அவர் தான் ஐயப்பனோட அப்பா. ஐயப்பனை எடுத்து வளர்த்தவர் ராஜா ராஜசேகரன். ஒரு தடவை வேட்டைக்கு போகும்போது ஒரு பம்பை நதிக்கரையில் ஒரு குழந்தை அழுதுகிட்டு இருந்தது. ஒரு ஆம்பளை பிள்ளை, கழுத்தில் மணி, மணினா மாணிக்கம், மாணிக்கம் சிவப்பு கலர், அப்படியே டால் அடிக்குது. ஒரு அஞ்சாறு மணி சேர்த்த இதை வந்து கழுத்தில் மாட்டிக்கிட்டு இருக்குது. உடனே இந்த பந்தள ராஜா பார்த்தாரு. பார்த்த உடனே ஐயப்பன் அந்த குழந்தைய எடுத்தார். ரொம்ப அழகான அம்சமுள்ள குழந்தையா இருக்குது. கழுத்தில் மணி இருந்தது, கண்டத்தில் மணி இருந்ததுனால அவனுக்கு மணிகண்டன் பேர் வச்சார். ஐயப்பனுடைய ஒரிஜினல் நேம் மணிகண்டன். இதெல்லாம் வச்சு ரெண்டாயிரம் பக்கத்துக்கு ஒரு புத்தகமே போடலாம். மார்கழி பெருவிழா விரும்பினால் மார்கழி பெருவிழா வெளியிடுகிற ஒரு முதல் புத்தகமாக அறியப்படாத ஆன்மீக ரகசியங்களை இப்போ நான் சொல்கிறேன்ல, அது மாதிரி படிக்க மறந்த பக்கங்களை ரெண்டாயிரம் பக்கம் உள்ள நூலாக எழுத முடியும். சமுதாயத்துக்கு தெரியும் பல உண்மைகள். மணி கட்டியிருந்தனால அவருக்கு மணிகண்டன் பேர் வந்தது. அப்புறம் மாற்றாந்தாய், அவளுக்கு பொண்டாட்டிக்கு, ராஜசேகரனுடைய பொண்டாட்டிக்கு குழந்தை இல்லை. ஆனால் ஐயப்பனை கொண்டு போன முகூர்த்தம் அவளுக்கு கருவிட்டு பொண்டாட்டி குழந்தை பிறந்துருச்சு. அப்போ இந்த கைகை கதை தானே. மாற்றாந்தாய் எவ்வளோ பெத்த குழந்தை, அதாவது மாற்றாந்தாயின்னு ஒருத்தி தெரியும், இது யாருன்னே தெரியாத பெத்த பிள்ளைய அதுக்கு அரச பட்டம் கட்டணும்னு பந்தள ராஜா முடிவு பண்ணார். மூத்தவன், ராமாயண கதை தான், மூத்தவனுக்கு முடி கட்டணும்னு பந்தள ராஜா முடிவு பண்ணார். ஆனால் சிற்றன்னை வந்து மந்திரியை வச்சு சூழ்ச்சி பண்ணி, எனக்கு தலைவலிக்குது, போய் புளிப்பாலை கொண்டு வா, போய் புளிப்பாலை கொண்டு வா அப்படின்னு ஏவல் பண்ணான். இவர் உடனே மணிகண்டன் போனார். போனால் இவரை பார்த்ததும் புலியெல்லாம் படுத்துருச்சு. வீரத்திலேயே சிறந்தது புலி. யானை உருவத்தில் பெருசாக இருக்குல்ல, ஆனால் புலி வேகம் கொண்டு அடிச்சுன்னு வைங்க, யானையே மிரண்டுரும். நான் சொல்லலை, வள்ளுவர் சொல்றாரு. பரியது, பரியதுன்னா பெரியது, பரியது கூறுங்கோட்டதாயினும் யானை வெறும் புலி தாக்குரின்.
புலிக்கு ஒரு இயல்பு என்ன தெரியுமா? எதைத்தான் விடன்னு எனக்கு தெரியல, ஒன்றை தொட்டால் ஒன்றொன்னா வந்துக்கிட்டு இருக்கு. அந்த புலி இருக்கே, அது வந்து யாராவது கொண்டு போய் போ சாப்பாடு போட்டால் சாப்பிடாது. நீங்கள் நாய்க்கு பெட் டாக்ஸுக்கெல்லாம் போடுறீங்களே, அது மாதிரி பிஸ்கட்டோ இதோ கட்டி வச்சு போட்டுறோம் போடுறோம்ல, அது மாதிரி புலிக்கு வந்து நீங்கள் ஏதாவது போட்டால் அது பிச்சைக்காரங்க கிடையாது, அது அது பிச்சை எடுக்காது. எங்கேயும் போய் ரோடு ரோடாக போய் பிச்சையெல்லாம் எடுக்காது. எவனாவது சோறு வச்சாலும் அது திங்காது. புலி தனக்குரிய இரையை தானே அடித்து தான் சாப்பிடும். அதான் வீரத்தை. சிங்கம் சோம்பேறி, சிங்கத்திலே ஆண் சிங்கம் சோம்பேறி, பெண் சிங்கத்துக்கு தான் வீரம் அதிகம். ஆனால் உண்மையிலே வீரமானது புலிதான். அது தனக்குரிய திரையை தானே தேடிக்கொள்ளும், அதுவும் போராடித்தான் தேடும், அடிக்கும். அடித்து ஓங்கி அடித்து, யானையாக இருந்தாலும் சரி சிங்கமாக இருந்தாலும் சரி, ஓங்கி அடித்து அது கீழே விழும்போது, விழுந்ததுக்கப்புறம் அதை எடுத்து சாப்பிடும். அதுலேயும் ஒரு கொள்கை இருக்குது, சாப்பாட்டுலேயும் ஒரு கோட்பாடு. புலி என்ன தெரியுமா செய்யும்? இடது பக்கம் விழுந்தா அந்த இரையை எடுக்காது, சாப்பிடாது. ஓங்கி அடிக்கிற போது, ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட்டு சிங்கத்துக்கு கிடையாது, புலிக்கு தான். ஓங்கி அடித்த உடனே அது இடது பக்கம் விழுந்தா அந்த இரையை சாப்பிடாது. சாப்பாட்டிலே கூட ஒரு கோட்பாடு, போட்டதெல்லாம் திங்கப்படாது, கிடைச்சதெல்லாம் திங்கப்படாது. என்ன, நம்முடைய இரைக்காக நாமே உழைக்க வேண்டும். அதை புலி நமக்கு கற்றுக் கொடுக்குது. இடது பக்கம் விழுந்தா அதை சாப்பிடாது, வலது பக்கம் விழுந்தாதான் சாப்பிடும். இன்னொன்று தெரியுமா, சைவம் அசைவங்கிறோம்ல, என்ன ரெண்டுக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் என்ன தெரியுமா? மனுஷன் வந்து சைவமா அசைவமா? ஆண்டவன் பிறக்கும் போது படைக்கிற போதே ஆன்மாவை படைக்கிறவன். ஆனால் ஆன்மாவுக்கு ஒரு சட்டையை கொடுத்து அனுப்புறான்ல, இந்த சட்டை இல்லை, இது சட்டை, இதுக்கு மானிட சட்டை, மானிட உடம்பை கொடுத்து அனுப்புறான்ல, இல்லையா? இதுல சைவம் அசைவம்ங்கிறதுக்கு ஒரு சின்ன வேறுபாடு வச்சான். என்ன தெரியுமா? இங்க நிறைய பேர் அசைவம் சாப்பிட்றவங்க இருப்பீங்க, தயவு செய்து கோவிச்சுக்காதீங்க, நான் இருக்கிற உண்மைகளை சொல்றேன். என்ன, அது ம மறுக்க முடியாத உண்மைதான் அது, அதுக்கு ஆதாரமெல்லாம் இருக்குது. சைவ பிராணிகள் இருக்குல்ல, அதை விட்டுட்டு வைண இது அசைவ பிராணிகள் இருக்குல்ல, அசைவ பிராணிகள் இவைகளுக்கு அசைவம்தான் உணவு என்று ஆண்டவன் நிர்ணயிக்கிற போது அதை தேடுவதற்கான உறுப்புகளை கொடுத்துறான். பல்லெல்லாம் கூர்மையாக இருக்கும், நகமெல்லாம் கூர்மையாக இருக்கும், புலி சிங்கம் இதுக்கெல்லாம். ஆனால் யானையை பாருங்க, இருக்காது.
யானைக்கு பல்லு கூர்மையாக இருக்கா? இல்லை, தட்டையாக தான் இருக்கும். நாங்கள் யானை பல்லே வீட்டில் வச்சுருந்தோம் பழங்காலத்தில். அதை உரைச்சி தலைவலி ஏதாவது வந்தால் யானை பல்லை உரைச்சி போடுவோம், அது பெரிய மருந்து. யானை பல்லு. நகை இருக்கா? அது இல்லை, மழுங்கையாக தான் இருக்கும் யானைக்கு. ஏன்னா அது மிருகங்கள்லேயே இதுதான் சைவம். மிருகங்களிலே சைவமாக இருக்கிற யானைக்கு தட்டையான பல்லு, நகமெல்லாம் கிடையாது. ஆனால் சின்ன நாய் பாருங்க, அது என்ன, அது அசைவம் தான் சாப்பிடுது. ஆனால் அதுக்கு பார்த்தா கூர்மையான பல்லு, எல்லா பல்லும் கூர்மையாக இருக்குது, நகம் கூர்ன நகம். ஏன்னா மற்ற பிராணிகளை கிழித்து சாப்பிட்றதுக்கு வசதியாக இறைவன் அதை கொடுத்துருக்குறான். இன்னொரு வித்தியாசம் தெரியுமா? இந்த அசைவ பிராணிகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் திரவ உணவு வச்சிங்கன்னா நக்கி தான் சாப்பிடும், டீசெண்டாக சாப்பிட தெரியாது. பூனைக்கு பால் வைக்கிறீங்க, குடிக்குமா? ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சுமா? கிடையாது, நக்கி தான் சாப்பிடும். இது பூனை சின்னது, ஆனால் அசைவம், எலி சாப்பிடுறதில்ல. நாய் நக்கி தான் சாப்பிடும். ஆனால் சைவ உணவு சாப்பிடுகிற யானை உறிஞ்சி தான் சாப்பிடும். இப்போ சொல்லுங்க, இறைவன் மனிதனை கூர்மையான நகங்களோடும் கூர்மையான பற்களோடையும் படைச்சிருக்கானா, அல்லது தட்டையான பற்களோடும் மழுங்கின நகங்களோடும் படைச்சிருக்கானா? அதை உங்களுக்கே விட்டுறேன். என்ன, மனிதன் படைக்கப்பட்டதே சைவம் சாப்பிட்றதுக்காக தான். என்ன?